சிறையில் அடைக்க அமலாக்கத்துறை தீவிரம். உதயநிதியை காப்பாற்ற வழியே இல்லை. நயன்தாராவுக்கு 200 கோடியில் சொத்து. கருப்பு பணத்தை வெள்ளையாக்க மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் தொழில்தான் ரியல் எஸ்டேட், சினிமா தயாரிப்பு மற்றும் தங்கத்தின் முதலீடு. இந்த நிலையில் டாஸ்மாக் மூலம் நடந்த ஊழல் பணமும் இவ்வாறே முதலீடு செய்யப்பட்டு வெள்ளையாக்கப்பட்டு வந்ததை அமலாக்கத்துறை கண்டுபிடித்துள்ளது. இதில் தற்பொழுது வெளிநாட்டிற்கு தப்பி ஓடியுள்ள உதயநிதி ஸ்டாலினின் நண்பரும் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் பினாமி என்று கூறப்படும் ரத்தீஷ் பற்றிய பல தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தபோது சார்ந்த டாஸ்மாக் துறையின் வரவு செலவு கணக்குகளை பார்த்து வந்துள்ளார் ரத்தீஷ். மேலும் தமிழக அரசு சார்பில் பல கோடி மதிப்புள்ள கான்ட்ராக்ட் விடுவதையும் ரத்தீஷே கவனித்து வந்திருக்கிறார். இப்படி பல கோடிகள் ரத்தீஷ் மூலமாகவே பல இடங்களுக்கு கைமாறி இருக்கிறது. ரத்தீஷின் MRC நகர் வீட்டில் வாரத்திற்கு 2 முறை பார்ட்டி நடப்பதும் அந்த பார்ட்டியில் சினிமா துறையை சார்ந்த நடிகர், நடிகைகள் மற்றும் இயக்குநர்கள் கலந்து கொள்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது ரத்தீஷ் துபாய் தப்பி ஓடி உள்ள நிலையில் அவருடைய வீட்டை அமலாக்கத்துறையினர் பூட்டி சீல் வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அவருடைய வீட்டின் அருகில் உள்ள CCTV ஃபுட்டேஜை எடுத்து அவருடைய வீட்டிற்கு யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்று அமலாக்கத்துறை கண்டறிய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ரத்தீஷ் தரப்பில் இருந்தும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தரப்பிலிருந்தும் உதவிகள் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் நயன்தாரா கீழ்ப்பாக்கம் அருகில் ஒரு இடத்தையும் ECR பக்கத்தில் ஒரு இடமும் ஏன் சுமார் 200 கோடி மதிப்புமிக்க சொத்துக்களை மிக குறைந்த விலையில் வாங்குவதற்கு உதயநிதி ஸ்டாலின் உதவி செய்ததாக கூறப்படுகிறது. இதனாலேயே ரத்தீஷுடன் மிக நெருக்கமாக நயன்தாராவின் கணவர் விக்னேஷ் சிவனும் தொடர்பில் இருந்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ரத்தீஷ் தப்பி ஓடுவதற்கு முன்பு கடைசியாக அவர் வீட்டில் நடந்த பார்ட்டியில் கூட டிராகன் பட நடிகை உட்பட பல தொலைக்காட்சி தொகுப்பாளினிகளும் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. மாதம் சுமார் 1000 கோடிக்கு மேல் ரத்தீஷ் கைக்கு வரும் பணத்தை எப்படி முதலீடு செய்வது என்று தெரியாமலேயே தவித்து வந்திருக்கிறார். இருந்தாலும் ஆசை அவரை விடவில்லை. இந்த நிலையில் டாஸ்மாக் தலைமை அதிகாரி விசாகனிடம் நடந்த அமலாக்கத்துறை விசாரணையில் தனக்கு எதுவும் தெரியாது என ரத்தீஷ் சொன்னதைத்தான் செய்வேன் என ரத்தீஷையே கை காட்டி விட்டார். இதனைத் தொடர்ந்து ரத்தீஷை பிடித்துவிட்டால் முதல் குடும்பத்தை தட்டி தூக்கி விடலாம் என்பதற்காக ரத்தீஷ் எந்த விமான நிலையம் மூலம் வெளிநாடு தப்பிச் சென்றார் என்பதை உளவுத்துறை மூலம் சேகரிக்க தொடங்கியிருக்கிறது அமலாக்கத்துறை. அதே நேரத்தில் டெல்லி சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்து அமலாக்கத்துறை மதுபான ஊழலில் சிறையில் அடைத்தது போன்று முதல் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக சிறை செல்ல வாய்ப்பிருப்பதாகவும் அதற்கான வேளையில் அமலாக்கத்துறை தீவிரமாக இறங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.